வணக்கம், மாதவன் கள்ளக்குறிச்சியிலேருந்து. ரவி சார் வணக்கம். கத்தரி பற்றி சொல்லியிருந்தீங்க. கத்தரி நான் வந்து இந்த வருஷம் தான் இயற்கை முறையில் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னே நான் வந்து கத்திரி சாகுபடி அதிகம் பண்ணலை. நம்ம குழுவில் தலைவாசல் செந்தில் வந்திருந்தார் என்னோடய லேண்டுக்கு தை மாதம். அவர் நீங்கள் சொன்ன மாதிரி தான் விளக்கம் சொல்லியிருந்தார். அவர் வரும்போது இரண்டு மருந்து தான் நான் அடித்தேன். புரட்டாசி மாதம் நடவு பண்ணியிருந்தேன். அவர் வரும்போது இரண்டு மருந்து தான் அடித்தேன். அவர் வந்து கேட்டார், எத்தனை மருந்து அடிச்சிருக்கீங்க, எனக்கு காயை பிடிங்கி பார்த்தாரு, நல்லா ஷைனிங்காக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மருந்து அடிச்சிங்கன்னேன். இரண்டு மருந்து தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் நம்பலை. இருந்தாலும் வந்து நான் வந்து மூலிகை பூச்சி விரட்டி தான் பயன்படுத்தினேன். அது நடவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகரத்தினம் நாயுடு நெல்முறைக்கு ஜீவாமிர்தம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஜீவாமிர்தத்தை வேரில் நனைச்சி தான் நடவு பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து நாங்கள் வெளியிலேருந்து கண்டாக தான் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணோம். எனக்கு வந்து அந்த பூச்சி தாக்குதல் அதிகம் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்டு துளைப்பான் அதுதான் இருந்துச்சு. அந்த தண்டு துளைப்பான் தான் வந்து எனக்கு அதிகமாக பிரச்சனை கொடுத்துச்சு. அந்த தண்டு துளைப்பான் வந்ததுலேயும் ஒரு நல்லது உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை அந்த தண்டு வந்து ஒடிஞ்சிரும். திரும்ப பார்த்திங்கன்னா சைடு கிளைகள் அதிகமாகும். அப்படிங்கும்போது நான் மூணுக்கு மூணு தான் நடவு பண்ணியிருந்தேன். நல்லா கீழேயே வந்து நல்லா படர்ந்து இருந்துச்சு செடி. ஆனால் நல்லா காய்ப்பு இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த பிரச்சனையே கிடையாது. ஒன்லி மூலிகை பூச்சி வெரைட்டி மட்டும்தான் மூணு முறை, தை மாதம் ஒன்று, அதுக்கு முன்னே வந்து இரண்டு, தை கடைசிக்கு ஒரு முறை, அதோடு நான் நிறுத்திக்கிட்டேன். எனக்கு வந்து எந்த விதமான பிர பிரச்சனையுமே கிடையாது. நான் இதுக்காக வந்து ஃப்ரேயர் தூக்கி மருந்து அடித்ததே கிடையாது. இதுக்கு வந்து இரண்டு முறை ஃபஸ்ட்டு அவர் செந்தில் வர்றதுக்கு முன்னே இரண்டு முறை, அதுக்கப்புறம் ஒரு முறை பயன்படுத்தியிருந்தேன். எனக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெளியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் அடைச்சி தான் இருக்கும். அது சாப்பிட்டு இருந்துச்சு. அதுக்கு எப்படி தான் அந்த சுவாசிக்குது என்னங்கிறது எனக்கும் தெரியல. அதிகமாக வந்து இந்த சொத்துக்காய் பிரச்சனையே இல்லை. முதல் ஒரு விஷயம், அந்த மூலிகை பூச்சி விரட்டி நம்ம நல்லா ரெடி பண்ணிடணும். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னே நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அது த ஆறு மாதம் அப்படிங்கிறனால ரெண்டு மாதத்துக்கு முன்னே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து சே மேலே வந்து நான் என்னென்ன சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயத்தூள் மட்டும்தான் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரம் ஒரு நாள் மட்டும் கற்பூர கரைசல் அதை கூட சேர்த்து ஃப்ரே கொடுத்துருந்தேன். மிச்ச டைம்லாம் வந்து பெருங்காயம் மூலிகை பூச்சி விரட்டி இதை மட்டும்தான் பயன்படுத்தியிருந்தேன். எனக்கு வந்து பெருசாக கத்திரியில் வந்து அந்த பிரச்சனைகள் இல்லை. விவசாயிங்க, முன்னோடி விவசாயிங்க, அந்த கத்திரி சாகுபடி பண்ணுறவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு டைம் காய் அறுத்தோம் அப்படின்னா மறு டைம் ஒரு டைம் மருந்து அடித்தா தான் மறுக்காய் அறுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக சொத்தாயிருது அப்படிங்கிறாங்க. என்னோடய அனுபவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூலிகை பூச்சி விரட்டி பயன்படுத்துகிறனால அந்த இலைகள் பூராமே வந்து கசப்புத்தன்மை அதிகமாகிடுது, அதனால் வர முடியல. வேறு ஒரு பக்கம் வந்து ஃபாரஸ்ட்டு, வேறு ரசாயன விவசாயிகளும் பக்கத்தில் இல்லை. ஒரு பக்கம் ஃபாரஸ்ட்டு, மிச்சம் எல்லாமே நம்ம லேண்டு. அப்போ வந்து எல்லாமே மேலே வந்து நாகரத்தினம் நாயுடு முறை, அதுவும் பார்த்திங்கன்னா இயற்கை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகா தோட்டம் எல்லாமே வந்து இயற்கையில் தான் பயன்படுத்தியிருந்தேன். அதுக்கு கீழே அப்படின்னு பார்த்திங்கன்னா பூசணி போட்டிருந்தேன், அதுவும் இயற்கை முறையில் பின்பற்றிருந்தேன். ஒரு பக்கம் கரும்பு, எனக்கு வேறு எந்த விதமான தாக்கமும் இல்லை. ஒரு பக்கம் கரும்பு, ஒரு பக்கம் ஃபாரஸ்ட்டு, மிச்சம் எல்லாமே இயற்கையில் ரெடி பண்ணது. அதனால் வந்து எனக்கு அதில் வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் பூராமே முள் முள்ளாக இருக்கும் ஒரு பூச்சி. அந்த பூச்சி தான் அதிகமாக அதில் இருந்துச்சு. அந்த இலைகளை பூரா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மூலிகை பூச்சி விரட்டி கற்பூர கரைசல் பயன்படுத்தவும் அந்த பூச்சிகள் இல்லை. அந்த ஒரு பூச்சி தான் எனக்கு சில பிரச்சனைகள் கொடுத்துச்சு. தண்டு துளைப்பான் இருந்துச்சு. இந்த மருந்து ஸ்ப்ரே கொடுத்துட்டு வரும்போது எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. நான் அதிகமாக அதுக்கு பயனே படுத்தலை. அவர் சொல்லும் போது எப்படியா இருந்தாலும் கத்திரி ஆரம்பித்ததுலேருந்து அறுவடை வரைக்கும் எப்படியா இருந்தாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மருந்து ஓட்டணும் அப்படின்னா தான் நம்ம அறுவடை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நீங்கள் இரண்டு மருந்தில் காய இருக்கிறீங்க அப்படின்னா பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நம்ம சின்னதுரை அவரும் வந்து பார்த்துருந்தாரு. காயெல்லாம் போய் பார்த்தாரு, நல்லா தான் இருந்துச்சு. வேறு எந்த விதமான மாற்று கருத்துக்களும் பண்ணலை. மூலிகை பூச்சி விரட்டி அது கூட வந்து பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்துக்கங்க, கண்டிப்பாக கட்டுப்படும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இனிமேல் வந்து ரெண்டு முறை சிறப்பாக த தொடர்ச்சியாக நீங்கள் மருந்து அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்பவும் அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அது மாதிரி தொடர்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கம் மாதவன். இப்போ நீங்கள் வந்து எந்த விதமான பெருங்காயத்தை பயன்படுத்துனீங்க? ஒரு டேங்குக்கு எவ்வளோ பயன்படுத்துனீங்க? எவ்வளோ மூலிகை பூச்சி விரட்டி அதுக்கு மூ பெருங்காயம் எவ்வளோ பயன்படுத்துனீங்க? பெருங்காயத்தை எப்படி வந்து கரைச்சி பயன்படுத்துனீங்க? நார்மலாக மஞ்சள் தூள் கரைக்கிற மாதிரி கரைச்சி பயன்படுத்துனீங்களா? இல்லை அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வந்து ஏதாவது சிறப்பு கவனம் எடுத்து கரைச்சி பயன்படுத்துனீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம் சார், மாதவன். இப்போ வந்து பெருங்காயத்தை வந்து வேறு எதுலேயும் கரைக்கல, தண்ணியில் தான் கரைச்சிக்கிட்டேன். ஒரு பெருங்காய டப்பா அது காலையில் நான் போட்டு விட்றேன். அந்த டப்பா வந்து நாலு டேங்கு யூஸ் பண்ணுவேன். நாலு டேங்கு கரெக்டாக யூஸ் பண்ணுவேன். சரி பாதியாக பிரித்து போட்டுக்குவேன். அந்த மூடாக்கில் ஒவ்வொரு மூடாக்கு நான் போட்டுக்குவேன். ஒரு லிட்ரு மூலிகை பூச்சி விரட்டி, ஒரு லிட்ரு கோமியம், எட்டு லிட்ரு தண்ணி, அவ்வளோதான் அந்த ரேஷியோ டேங்கோட அளவு. எனது வந்து ஃபவர் ப்ரேயர் பத்து லிட்ரு, அதில் பார்த்திங்கன்னா எட்டு லிட்ரு தண்ணி, ஒரு லிட்ரு கோமியம், ஒரு லிட்ரு மூலிகை பூச்சி விரட்டி, அந்த மூடாக்கு பெருங்காய டப்பா மூடாக்கில் ஒரு மூடாக்கு பெருங்காயம், அதை கரெக்டாக போட்டிங்கன்னா நாலு மூடாக்கு தான் வரும். ஒரு நாலு டேங்கு தான் பயன்படுத்தலாம். கட்டி பெருங்காயம் இல்லை, தூள் பெருங்காயம், அதை தான் நான் பயன்படுத்துகிறேன்.
நன்றி. இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் ரிப்ளை பண்ணுங்கள்.
சார், நான் அரியலூர் குமார் பேசுகிறேன் சார். சார், நீங்கள் சொல்கிறத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கத்திரியில் வந்து காய்ப்புல கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் கட்டுப்படுத்தலாம். நான் கட்டுப்படுத்திருக்கேன் சார், நான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் கொஞ்சம் செலவு நார்மல்னு பார்த்தா கொஞ்சம் கம்மி தான் வச்சுக்கோங்க. நான் எப்படி கட்டுப்படுத்தினேன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் குழுவில் குழுவில் ஜாயின் பண்ண புதுசுலேயே நான் உங்களுக்கு நான் பதிவு போட்டிருக்கேன், நம்ம குரூப்பில் நான் பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவு யாரும் இருக்கா என்னங்கிறது தெரியல. நான் ஒரு அரை ஏக்கர் நான் கத்திரி பயிர் சாகுபடி பண்ணேன் சார். இப்போ சூழ்நிலை என்ன காரணம் பண்ணல காரணம் என்னென்னா தண்ணி இல்லாத காரணத்தினால தான் நான் கத்திரி சாகுபடி பண்ண முடியல. நான் அப்போ கத்திரி பண்ணும் போதே நான் வந்து கிணத்துல தண்ணி இல்லாமல் செடியை நட்டுட்டேன். கிணத்துல தண்ணி இல்லாமல் லாரி தண்ணியை வாங்கி ஊற்றி செடியை காப்பாற்றினேன். கரெக்டாக பூ பிடிக்கிற டயத்தில் மழை வந்துருச்சு, அதை அப்படியே வச்சு சமாளித்து ஓட்டினேன் நான். நான் அப்போ நான் சாகுபடி பண்ணப்போ நான் எப்படி பண்ணேன்னு நான் விளக்கம் சொல்கிறேன் சார் நான். ஏன்னா இப்போ சரியாக ரெண்டு வருஷம் ஆச்சு நான் அதை பண்ணி. இப்போ அதுக்கப்புறம் என்னால் தண்ணி வந்து சுச்சுவேஷன் இல்லை, அதனால் என்னால் காய்கறி சாகுபடி பண்ண முடியல கத்திரி. நான் வந்து தொண்ணூறு சதவீதம் கட்டுப்படுத்தினேன் சார். நான் ஒரு நாள் இரநூத்தி இருபத்தஞ்சி கிலோ காய் அறுத்து அதில் வெறும் பதினஞ்சு கிலோ தான் சொத்த காய் எடுத்தேன். மீதி ஒரு இரநூத்தி பத்து கிலோ காய், கிட்டத்தட்ட இரநூத்தி எட்டு கிலோ, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இரநூத்தி எட்டோ இரநூத்தி ஏழு கிலோவோ நல்ல காய் அறுத்துருக்கேன் சார் நான். எப்படி கட்டுப்படுத்தினேங்கிறத நான் கொஞ்சம் சொல்கிறேன் சார். நான் ஒவ்வொரு பதிலாக சொல்கிறேன் சார். நான் எப்படின்னா சார், நான் ஃபஸ்ட்டு கன்று நடும்போதே நான் வந்து பஞ்சகாவியத்தை வேறு நட்டு தான் சார் கன்று நட்டேன் நான். அடுத்து வந்து கன்று நட்ட ஏழு ஏழு நாள் கழித்து நான் ஜீவாமிர்தம் ஒரு குழியை பக்கத்தில் போட்டு ஜீவாமிர்தம் ஊற்றினேன் சார். அதுக்கப்புறம் சூடோமோனாஸ், அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா இதெல்லாம் கலந்து அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் போட்டேன் சார். ஏன்னா இதான் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் வந்து நான் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இயற்கை பூச்சி விரட்டி நம்ம இது ஆடாதொடை நொச்சி இலை எல்லாத்தையும் அந்த ஏழு இலைகளை வந்து கோமியத்தில் ஊற வச்சு அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நான் அந்த பூச்சி விரட்டி வந்து நான் தெளித்தேன் சார் செடியில். அதே வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா, நான் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அக்னி அஸ்திரம் தெளித்தேன் சார். அது பண்ணேன் நான். இதுக்கு இடையில நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, கரெக்டாக செடி நட்ட முப்பத்தஞ்சாவது நாள் நாற்பதாவது நாள்லேருந்து பூ ஒரு செடியில் பூ ஆரம்பித்த உடனே நான் வந்து பெங்களூரில் ஒருத்தர் வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் எனக்கு பசுமை மூலியமாக தான் எனக்கு கான்டாக்ட் கிடச்சிது. அதை ஒருத்தர் இயற்கை சாகுபடியில் கத்திரி பண்ணார். அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிவிட்டு அங்கே ஒட்டுண்ணி அட்டை வாங்கினேன் நான். கரெக்டாக புதன்கிழமை புதன்கிழமை எனக்கு ஒட்டுண்ணி அட்டை என் வீட்டுக்கு அட்ரஸுக்கு வந்துடும் சார். அந்த ஒட்டுண்ணி அட்டையை வந்து நான் என்ன பண்ணேன்னா, வாரம் வாரம் அந்த புதன்கிழமை புதன்கிழமை ஒரு நாள் டிலே ஆகக்கூடாது. புதன்கிழமை புதன்கிழமை அந்த ஒட்டுண்ணி அட்டையை நான் போய் க வயலில் கட்டிடுவேன் சார். கட்டினதுக்கு அப்புறம் எனக்கு பூச்சி கண்ட்ரோல் ஆனது.
நான் அதுக்கப்புறம் பூச்சி கண்ட்ரோல் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து அந்த இரநூத்தி இருபது கி இருபத்தஞ்சி கிலோவில் கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ காய் தான் சொத்த காய் வந்து இரநூத்தி எட்டு கிலோ இரநூ இரநூத்தி ஏழு சரியாக ஞாபகம் இல்லை. அன்னைக்கு நான் அவ்வளோ காய் நான் அறுத்துருக்கேன். நல்ல காய் தான் அதில் அறுத்தேன். கட்டுப்படுத்த முடியும் சார் கண்டிப்பாக. வந்து நம்ம பூச்சி விரட்டியை தெளிச்சுக்கிட்டு இந்த ஒட்டுண்ணி அட்டையை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கட்டினோம்னா கண்டிப்பாக கத்திரியில் வந்து காய்ப்புழு கட்டுப்படுத்தலாம். ஒட்டுண்ணியோட வேலை என்னன்னா சார், இப்போ வந்து காய்ப்புழு எப்படின்னா பூ பூத்த பூ பூக்க ஆரம்பிக்கும் போது தான் கொண்டைப்பூச்சி அடிக்கும். அந்த கொண்டைப்பூச்சி வர்றதுலேருந்து காய்ப்புழு தாக்குதல் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த கொண்டையில் இருக்கிற புழுக்களில் தான் அதிகமாக வந்து காய்ப்புழு வந்து தாக்கும். அதிகமாக நம்ம க வயலில் வந்து கொண்டைப்பூச்சி தாக்குதல் இல்லைனாலவே நம்ம காய்ப்புழு தாக்குதல் பூச்சி இல்லைன்னு அர்த்தம் வயலில். எப்படின்னா அந்த ஒட்டுண்ணியோட வேலை என்னன்னா, நம்ம காய்ப்புழுவோட முட்டை வந்து ஆயிரக்கணக்கான முட்டைகள் இடும் அதோட அந்த காய்ப்புழுவோட இது. அதனால தான் வந்து அந்த செடியை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. காய்ப்புழு வந்து அடுத்தடுத்த செடியில் போயிட்டே இருக்குங்கிறது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதான் உண்மை. அது என்னன்னா அந்த ஒட்டுண்ணி அட்டை வயலில் கொண்டு கட்டிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு தான் அந்த ஒட்டுண்ணி அட்டை வயலில் இருக்கும், அப்படியே தேடி தேடி போயிட்டே இருக்கும். அந்த ஒட்டுண்ணி அட்டையோட வேலை வந்து நம்ம கட்டின அடுத்த நாள் அந்த ஒட்டுண்ணியை வந்து பூச்சி ரிலீஸ் ஆகும். அது வேணால் மூட்டை பூச்சி மாதிரி தான் இருக்கும். அது போய் நம்ம காய்ப்புழுவோட முட்டையை சாப்பிட்ரும், உற்பத்தி பண்ண விடாது. அதோட வேலையாக தான். அதனால தான் வந்து ஸ்டார்டிங்கு முப்பதாவது நாள்லேருந்து ஒட்டுண்ணி அட்டையை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொன்னது. நான் வாரத்துக்கு ஒரு நாள் அந்த கத்திரி சாகுபடி பண்ணி நான் அதிகபட்சமாக நான் அந்த சொல்கிறேன் அந்த நாற்பது சென்ட் நாற்பத்தி நாலு சென்ட் நிலத்துல வந்து ஒரு நாள் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு கிலோ அறுத்தேன். அதில் வந்து இரநூத்தி எட்டு கிலோ இரநூத்தி ஏழு கிலோ சரியாக ஞாபகம் இல்லை, நல்ல காய் அறுத்துருக்கேன் சார். இந்த ஒட்டுண்ணி பூச்சி விரட்டியும் இயற்கை பூச்சி விரட்டியும் பத்து நாளைக்கு ஒருக்கா அக்னி அஸ்திரம் இந்த ஒட்டுண்ணி அட்டை கட்டினோம்னா காய்ப்புழுவை கண்டிப்பாக கட்டுப்படுத்தலாம் சார். ஆனால் வ ஒட்டுண்ணி அட்டை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக புதன்கிழமை கட்டணும்னா அந்த அந்த நாள் தவறாமல் புதன்கிழமை புதன்கிழமை கட்டியே ஆகணும் சார். நான் அந்த மாதிரி கட்டி நான் கட்டுப்படுத்திருக்கேன் சார். கட்டுப்படுத்தலாம் சார் கண்டிப்பாக. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டுப்படுத்த முடியாது, ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கட்டுப்படுத்தலாம். இப்போ நூறு கிலோ காய் வருதுன்னா அதில் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ காய் மட்டும் சொத்த காய் வரும். மீதி எண்பது கிலோ காய் வந்து கண்டிப்பாக நல்ல காயாக இருக்கலாம். நான் அது மாதிரி நான் அறுத்துருக்கேன் சார். நான் அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு போட்டது. அது அந்த ஃபோட்டோஸ் கத்திரி செடியோட ஃபோட்டோஸ் வேணால் என்னோட இருக்குது. ஆனால் அதோட இப்போ நான் அதுக்கப்புறம் நான் சாகுபடி பண்ணவே இல்லை. தண்ணி சூழ்நிலைனால அதெல்லாம் ட்ரிப்பில் ஃபுல்லாகவே மரவள்ளி கிழங்க போட்டு அப்படியே போயிட்டுருக்கு சார். நான் கத்திரி சாகுபடி இப்போதைக்கு நான் பண்ணவே இல்லை. ஆனால் அந்த டைம் நான் பண்ணப்போ வந்து நல்லா நான் பண்ணியிருக்கேன் சார். அந்த கத்திரி சாகுபடியை பற்றி எதுவும் சந்தேகம்னா கண்டிப்பாக கேளுங்க சார், நான் சொல்கிறேன் சார். நான் கண்டிப்பாக என்னால். ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து ஒட்டுண்ணி அட்டை கட்டினா கட்டுனா கண்டிப்பாக வந்து காய்ப்புழை கட்டுப்படுத்தலாம் சார். இப்போ செடி நட்ட முப்பதாவது நாள்லேருந்து நம்ம ஒட்டுண்ணி அட்டை கட்டணும். வாரத்துக்கு ஒரு தடவை பூச்சி வரி தெளிக்கணும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அக்னீஸ்வரர் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அக்னீஸ்வரன் தெளித்தோம்னா தெளிச்சுட்டு அந்த ஒட்டுண்ணி அட்டை கட்டினோம்னா கண்டிப்பாக காய்ப்புழை கட்டுப்படுத்தலாம் சார்.
அடுத்து அடுத்து என்னென்னா அந்த அந்த ஒட்டுண்ணி அட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாலே எந்த ரசாயன மருந்தும் அடிக்கக்கூடாது. அது ஒன்று இருக்குது அதில். நான் அந்த லாஸ்ட்டு வரைக்கும் நான் க சின்ன செடி நட்டதுலேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் நான் கொஞ்சம் கடுகு அளவு கூட நான் ரசாயன மருந்தை நான் கை அந்த செடியை காட்டவே இல்லை. ஏன்னா ரசாயன மருந்தை காட்டினா அந்த ஒட்டுண்ணி அட்டைக்கு கட்டினத்துக்கு புரோஜனமே இல்லை. அப்படி தான் சொல்லியிருக்கேன். நான் அந்த அக்னியஸ்திரம் அடிக்கும் போதே நான் என்ன பண்ணுவேன்னா, அக்னியஸ்திரோட எஃபெக்ட் கொஞ்சம் கூட இருக்கும், பூச்சி அட்டை கூட கொஞ்சம் எஃபெக்ட் கம்மியாக இருக்கும். அக்னியஸ்திரம் கொஞ்சம் அந்த காரம் வந்து காரம் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ இன்றைக்கி புதன்கிழமை புதன்கிழமை இன்றைக்கி ஒட்டுண்ணி அட்டை கட்டணும்னா செவ்வாய்க்கிழமை நான் காலையிலே அக்னியஸ்திரம் அடிச்சிடுவேன். புதன்கிழமை வந்து புதுசாக அட்டை கட்டுறதுனால, ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து கொஞ்சம் மூட்டை அந்த ஒட்டுண்ணி அட்டையோட அந்த அந்த ஒட்டுண்ணி அட்டை ஒட்டுண்ணி வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் செவ்வாய்க்கிழமை அடிச்சுட்டு புதன்கிழமை காலைல அட்டையை கட்டுவேன். அந்த மாதிரி தான் நான் அக்னேஸ்வரம் அடித்ததை நான் அப்படி தான் அடிச்சுக்கிட்டேன். ஏன்னா அக்னேஸ்வரம் வந்து அவங்க அடிக்க அது ரொம்ப காரமாக இருந்தால் கூட அடிக்கக்கூடாது, நீ ஒட்டுண்ணி அட்டையை மட்டும் கட்டுங்க, நீ பூச்சி வெட்டெலாம் எதுவுமே அடிக்காதீங்க, இதுலேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் நான் அப்படிலாம் நான் பண்ணவே இல்லை. நான் வாரத்துக்கு ஒரு தடவை பூச்சி வெட்டி நம்ம ஆடாதெல்லாம் நொச்சி இலை அதெல்லாம் ஏழு இலை பூச்சி வெட்டி அடித்து வாரத்துக்கு ஒரு தடவை அடிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அக்னேஸ்வரம் அடித்தேன். அதான் அக்னேஸ்வரம் யூஸ் பண்ண மெத்தட் வந்து இப்படி தான் பண்ணேன் நான். கரெக்டாக ஒட்டு நட்டு நாளைக்கு கட்டுறேன்னா இன்றைக்கி முதல் நாளே வந்து அக்னேஸ்வரம் அடிச்சிருவேன். அந்த மாதிரி தான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அக்னேஸ்வரம் அடித்தேன் சார். இந்த மாதிரி கட்டுப்படுத்தி நல்லா பண்ணேன் சார். இப்போ தண்ணி சூழ்நிலைனால தான் நான் கத்திரி என்னால் போட முடியல சார். நன்றி.